பனித்துளிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எத்தனை ஆண்டு காலம் உங்களுடைய சப்போர்ட்டுக்கு மிகவும் நன்றி. ஜூடாஸ் ஹார்ப்னு என்னுடைய இன்னொரு சேனல்ல சாங்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்க அதை கேட்டு தேவ ஆசீர்வாதம் பெறணும்னும், எப்படி இந்த சேனலை நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ அதே போல உங்களுடைய சப்போர்ட்டு அந்த சேனலுக்கும் தேவைப்படுகிறது. இது முழுக்க முழுக்க தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கென்று செய்யப்படுகிற காரியங்கள். எனவே அதை கேட்டு நீங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Panithuligal நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு சோர்ந்து போகாதே. தியான வசனம் லூக்கா பதினெட்டு ஒன்று. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். சோர்வு சாத்தான் உபயோகப்படுத்தும் பெரிய ஆயுதமாகும். சாத்தான் எப்போதும் நமது பலவீனங்களை மாத்திரம் இல்ல, எதிரியின் பலத்தையும் நமது கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நம்மை சோர்வடைய செய்கிறான். தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வேலையில சோர்வு வரக்கூடாது. கோலியாத்திற்கு முன்பாக இஸ்ரவேலர்கள் அதைரியப்பட்டு சோர்ந்து போனாங்க. எலியா தீர்க்கதரிசி இரும்பு தீர்க்கதரிசி என்று வர்ணிக்கப்பட்டவர். அவரும் கூட சோர்வடைந்து சூறைச்செடியின் கீழே படுத்துக்கொண்டு, கர்த்தாவே போதும், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபித்தார். ரா முழுவதும் வலை போட்டும் ஒரு மீன் கூட கிடைக்காத சீஷர்களின் வாழ்விலும் சோர்வு ஏற்பட்டது. இறையியல் படிப்பு படித்து கொண்டிருந்த நாட்கள்ல பூனே பம்பாய் பிரதான சாலையில உள்ள காசர்வாடி என்கின்ற இடத்துல ஊழியத்திற்கு சென்ற ஒரு குடும்பத்திற்கு வேத பாடம் கொடுத்தோம் என்று இதை எழுதியவர் கூறுகிறார். எங்களுக்கு முன்பாக வேத பாடம் கொடுத்து வந்த ஊழியர்கள் எங்களை பார்த்து, பதினான்கு ஆண்டுகளுக்கு மேல் வேத பாடம் கொடுக்குறீங்க, அவங்க ஏற்றுக்கொள்ளல, இனிமேல் எப்படி ஒப்பு கொடுப்பாங்க என்று கூறி எங்களை அதைரியப்படுத்தினார்கள். மன வருத்தமாக இருந்தாலும் நண்பர்களோடு சேர்ந்து அந்த குடும்பத்தை சந்தித்து மெய்யான சத்தியத்தை சொன்ன போது பதினெட்டு ஆண்டுகள் கழித்து அவர்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட காட்சி இன்னும் கண்முன் நிற்கிறது. நேபுகாத்நேச்சர் ராஜா மனம் திரும்ப வேண்டும் என்று தானியேல் ஓர் ஆண்டு இரண்டு ஆண்டுகள் அல்ல, முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் போராடி காத்திருந்தாராம். இந்த நீண்ட போராட்டத்திற்கு பின்பு நேபுகாத்நேச்சர் மனம் திரும்பினார் என்று தானியேல் நான்காம் அதிகாரத்துல காண்கிறோம். பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று ஏசாயா நாற்பது வசனங்கள் இருபத்தெட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை வாசிக்கிறோம்.
சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்து தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாமல் நாம் தைரியத்தோடு தேவனுக்காக காத்திருப்போம். நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கான பலனை தருவார். ஒருவேளை அவர் தரவில்லை என்றால் அவர் தரும் வரை முழங்காலில் நில்லுங்கள். நிச்சயம் பதில் உண்டு. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.